அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 31. சொல்லுமே வலது புறவிழாவின் கீழே சொன்ன அறிவது விரங்கில் மலமே கூடும். வெல்லுமே தன்னறிவை விழுங்கிக் கொள்ளும். மேலிருந்த நினைவெல்லாம் கனவுமாகும். உள்ளுமே நினைவில் உள்ள மற்றதெல்லாம் புகழுமே தடமறந்து காதும் கேளா. மல்லுமே போர் புரிந்த விதமே காண வாத பித்த சிலேத்துமத்தை போக்குவீரே. அறிவில் சேர்ந்த பித்தம் பிராணனுடன் சேர்ந்து வலதுபுற விழாவின் கீழே இறங்கி மலத்தில் கூடும். அப்போது பித்தத்தில் அறிவும் சேர்வதால் அவ்வறிவின் மேலே எழுகின்ற நினைவெல்லாம் கனவாக வெளிப்படும். மேலும் நினைவில் பதிந்துள்ள எல்லா விஷயங்களையும் கனவில் சொல்லும். அப்போது உடம்பும் மறந்து போய் உணர்வே வெளிப்படும். காதும் கேட்காது. கனவினிலேயே இவ்வுடம்பு போர் புரியும் விதங்களும் தோன்றும். இது எல்லாம் உடம்பில் அதிகமாகும் வாத பித்த சிலேத்துமங்களால் தான் நடக்கின்றது. அதுவே அறிவை அறியாமல் தவறவிட காரணம் என்பதை அறிந்து கொள். ஆதலால் அறிவை அறிந்து நினைவை விடாது நினைவிலேயே நினைந்து உணர்வை உணர்ந்து வாசி யோகத்தினால் வாத பித்தம் சிலேத்துமம் என்ற இம்முப்பிணிகளையும் உடம்பிலிருந்து போக்குங்கள். சேத்துமத்தை போக்கி தமத்திறக்க யோகம். பாடல் 32. போக்குவீரென்று சொல்லி போக்கத்தானே பொருளதனை சொல்லி வைத்தேன் இடங்கள் தோறும். நாக்கு மேல் அண்ணாக்கு உண்ணாக்குள்ளே நடுத்தமதை தான் திறந்தால் உச்சி வாசல் மூக்கு போர் தண்டினிலே முனை மூக்குக்குள் முளைத்தெழுந்த வாசி வர பார்த்த பேர்கள் தாக்குவார் புருவ நடு மேலே பார்ப்பார் தமர்வாசல் அடைத்திருக்கும் பூட்டுத்தானே.
என்ன?
பிறவி பிணியை போக்கி இறவா நிலையை பெற வேண்டும் என்பதற்கே யோக ஞான மெய்ப்பொருளை இந்நூலில் பல இடங்களில் சொல்லி வைத்துள்ளேன். நன்கு இதை படித்து அறிந்து கொள்ளப்பா. நாக்கின் மேல் இருக்கும் உண்ணாக்கு உள்ளேதான் அண்ணாக்குக்கு வழி உள்ளது. அதனை அறிந்து வாசியினால் உண்ணாக்கில் வைத்து ஊதி அண்ணாக்கில் சேர்த்திடு. அதில் நடுவாக உள்ள துளையை வாசி கொண்டு திறந்தால் உச்சி வாசல் காணலாம். அவ்வாறு உண்ணாக்கில் வைத்து ஊதும் போது மூக்கு மேல் தண்டினிலிருந்து மேல் நோக்கி ஏறும் வாசி முனை மூக்குக்குள் இருந்து முளைத்து எழுவதை உணரலாம். அப்படி வாசி வருவதை பார்த்த யோகிகள் அவ்வாசியை கொண்டு புருவ நடுவில் தாக்குவார்கள். அதனால் 10ஆம் வாசலை அடைத்திருக்கும் பூட்டை திறந்து மேலே ஏறி மெய் பொருளை பார்த்தே தியானித்திருப்பார்கள். அமிர்தம் பாடல் 33. பூத்துடைத்து கண்டவர்கள் மெத்த உண்டு, புத்தியுள்ளோர் அவர்களே சித்தர் சித்தர்.
நான் உங்களுக்கு 5 மணி
ஆட்டம் இதில் காண்பார்கள் அநேகம் காட்சி, அம்மம்மா வென்றார்கள் சுத்த வீரர்.
துணி அவங்களுக்கு எடுத்து கிழிச்சுக்கோ. இல்லை துணி கிடையாது, துணி வேற போனா
காட்டம் விறகெய்தாமல் தீயிடாமல் கதிர்மதிக்கு மத்தியது புருவ மத்தி.
துணி கிடையாது.
நாட்டமிட கோபுரத்தின் வாசற்பூட்டு நாசி முனை புருவ மத்தி திறந்து கொள்ளே.
அதெல்லாம் நீங்க குச்சி வச்சு இங்க அது பூ வச்சு
10ஆம் வாசல் பூட்டை யோக ஞான சாதனைகளால் உடைத்து ஈசனை கண்டவர்கள் அநேகர் உண்டப்பா.
எதை நானே திருப்பி
அப்பூட்டை திறந்து அறிவை அறிந்து மெய்ப்பொருளை அடைந்தவர்களே சித்தர்களப்பா.
என்ன அது இன்னைக்கு வெளுத்து கல்யாணம் மாமா
அங்கு மனம் இருந்து ஆடுவதையும் அதிலிருந்தே அநேகவித காட்சிகளையும் காண்பார்கள்.
அம்மனதை அம் எனும் அச்சரத்தால் அது ஆடும் ஆட்டத்தை நிறுத்தி அம்மனதை வென்றவர்களே சுத்த வீரராவர்.
மாமியார் யாரும் வராங்க.
காய்ந்த விறகை வைத்து தீயிடாமல் தானே எரியும் தீயாக விளங்கும் சோதியே சூரிய சந்திரனுக்கு மத்தியில் எப்போதும் அணையாமல் இருக்கும் அருட்பெரும் ஜோதியாக விளங்கும் இடமே புருவ மத்தியாகும்.
போனாலும் வராங்கன்னா ஏன்னா ஃபோன் வந்து
அந்த இடத்திலேயே நாட்டமுடன் இருந்து யோக ஞான சாதனைகளை திறமையுடன் செய்து கொண்டிரு.
அதனால
அதுதான் ஈசன் இருக்கும் கோயிலின் வாசற்பூட்டு. அப்பூட்டை திறக்க நாசிமுனை எனும் சுழுமுனையில் வாசியை இயக்கி தியானம் செய்து புருவ பூட்டை உடைத்து திறந்து கொண்டு மேலேறு.
ஐடியா முடியல. தான் நம்மளுக்கு இல்லை, ஐடியாவுக்கு தான் கொடுக்குறான்னு. இல்லைன்னா எந்த எந்த
அன்பே சிவம்,
ரொம்ப அவசியம் நானே கொடுத்துருவாங்க.
அன்பே சிவம்.